திருப்பத்தூர் மாவட்டம் கேத்தாண்டப்பட்டி கரும்பு ஆலையில் அரவை தொடங்கிய அடுத்த நாளே எந்திர பழுது காரணமாக கரும்பு அரவை நிறுத்தப்பட்டதால் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான கரும்பு பால் வீணாவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளி அடுத்த கேத்தாண்டப்பட்டியில் திருப்பத்தூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் கடந்த 19ஆம் தேதி அரவை தொடங்கியது. இந்நிலையில் 1000 டன் கரும்பு மட்டுமே அரவை நடந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் ஒரே நாளில் கரும்பு அரவை எந்திரத்தில் பழுது ஏற்பட்ட காரணத்தினால் கரும்பு அரவை நிறுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பல லட்சம் மதிப்பிலான கரும்பு அரவை பால் உபயோகமின்றி வீணாய் போனதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். இதனால் எனவே கரும்பு அரவைக்கு கொண்டுவரப்பட்ட பல டன் கரும்புகள் லாரியுடன் நிறுத்தப்பட்டு உள்ளது. மேலும் வெயிலின் தாக்கத்தின் காரணமாக கரும்பின் எடை குறைந்து விவசாயிகள் பாதிக்கப்படுவதாகவும் லாரி ஓட்டுநர்கள் கடும் வேதனை தெரிவித்தனர். மேலும் மெத்தன போக்காக செயல்படும் கரும்பு அரவை மேலாளர், தலைமை பொறியாளர், தொழிலாளர் நல அதிகாரி ஆகியோர் மீது நடவடிக்கை எடுத்து பணி நீக்கம் செய்ய வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர்.
இங்கே நின்று கொண்டிருக்கிற இடமானது கேத்தாண்டப்பட்டி கூட்டுறவு சர்க்கரை ஆலை. கேத்தாண்டப்பட்டி கூட்டுறவு சர்க்கரை ஆலை கடந்த ஒரு நாளைக்கு முன்புதான் 19ஆம் தேதி தான் அரவை தொடங்கப்பட்டது. தொடங்கிய மறுநாளைக்கு மறுநாளே இன்றைய தினம் அதில் உள்ள எந்திரங்கள் பழுதாகி நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதனால் வெளியிலிருந்து வந்திருக்கிற கரும்புகள் அனைத்தும் காய்ந்து போய் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.